சைனாக்காரி எங்கிருந்து கூட்டிட்டு வந்து அங்கேயே கொண்டு விட்டுட்டு வாடா.
சைனா கறியா சார்?
இடிமுருசு வெரி கிரேட் இன்சல்ட்.
அதுக்காக எலி மருந்தெல்லாம் சாப்பிடாதீங்க சார்.
என்னடி கிசு கிசுங்கிற? 3-4 ஜீன்ஸ்ல என் பேரனை முடிச்சு போடலான்னு பாக்குறியா?
பாட்டி நான் ஆம்பளே, நான் ஆம்பளே.
அடியே, நீ என்னதான் கேட்டாலும் இந்த கொத்து சாவி தரமாட்டேன்டி.
அப்படியே குத்தாதானே இருக்க போகுது உள்ள.
யோ என்னையா இது?
சார் ஆயா கொஞ்சம் ஆடியோ கட்டு, நீங்கள் ஒன்றா ஸ்ட்ரைட்டாக வீடியோ காட்டுங்க சார். கேட்டுங்க சார் டீ சட்டை என்ன குளிக்கிறதுக்கு கேட்டுற மாதிரி கேட்டுறான்.
அடி சைனா பசுவே, கடையில இந்த புறாக்கிரெல்லாம் விற்கிதே, அதை வாங்கி போட மாட்டியா? ஏண்டி அந்த இட்லி சட்டி துணியாவது எடுத்து மாட்டக்கூடாதா?
சார் நீங்களா நிமிர்ந்து நில்லுங்க சார். ஆயாக்கு ஆடியோவும் போச்சு வீடியோவும் போச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரில.
நான் பண்றேன் பாரு, இப்போ பார்.
என்ன சார் பண்ண போறீங்க?
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தேன்,
சுட்டால் பொன் சிவக்கும்.
சார் சார்
சுடாமல் கண் சிவந்தேன்.
மானம் கட்டான் போச்சு. ரொமான்ஸ்.
டே இடி முடிசு, அந்த காலத்துல உங்க தாத்தா கையை பிடிச்ச மாதிரி இருக்குதுடா.
நான் ஒன்றா வெளியே போட்டோமா? கண்ணும் தெரியல காதும் கேட்கல. மூஞ்ச பத்தியா போகல. சை, மலர் விளை வைக்க வேண்டிய வயசுல தொட்டால் பூ மலரும்.
மூஞ்சி வாஷ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இடிமுருசு What?
என்னடா? O sorry sir.
உங்க ஆயா கை 5 மணி நேரம் மெனு துப்புன பபிள்கா மாரி இருக்கு.
அட குப்பை தொட்டி தலையா, அப்போ உங்க ஆயா கை மட்டும் நான் உளுத்த விட மாதிரியா இருக்கும். மூடின்னு போங்க சார் ரூமுக்கு.
அதான் என் ரூமா?
அதான் சார் உங்கள் ரூமு.
மெத்த இருக்குமா?
தண்ணி வரும் சார்.
ஃபேன் ஓடுமா?
பெரிய ஓட்டே இருக்குது சார்.
What?
இது பாத்ரூம் சார். அது எப்படி பார்த்தாலும் அதான் சார் உங்கள் ரூமு. போங்க சார். அட போங்க சார், போங்க சார். கலசம் டெஸ்ட் வச்சோன்னே காசு 5 லட்சம் இல்லை 25 லட்சம் தரமாமா. யோசிக்காம
5 லட்சம் போதும். 2 நாள்ல
ஏ
கண்டிப்பாக
கண்டிப்பாக கிடைக்குமா உனக்கு?
இடிமுசு, அந்த பொண்ணை நான் காதலிக்கணும், இல்லைன்னா காதலிக்கிறவன்.
கிடைக்கும் சார். சார் சார் இவன் தான் சார் லவ் பண்ணுறான் அந்த பொண்ணை.
ஏய் இங்க வா.
இதோ ஒரு நிமிஷம்.
ஊரெல்லாம் உன்னை தேடின. காசு ரெடி பண்ணியா இல்லையா? ஊருக்கு ஒதுக்குப்புறமா வந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
பணம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் கேஷ் கையில் கிடைக்கிறது 2 டேஸ் ஆகும். நீ உன் வீட்டில் வெயிட் பண்ணு. கேஷ் வந்தோன்னா நான் கால் பண்ணுறேன்.
என் கண்ணை பார்த்து உண்மையை பேசு. நீ என்ன லவ் பண்றது உண்மையா இல்லையா? நான் வீட்டுக்கு போனேன்னா எங்க அப்பா என்ன யாரையாவது தலையில கட்டி கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. உனக்கு நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்றது ஓகேவா?
என்னால் உன்னை மிஸ் பண்ண முடியாதுமா.
ஹலோ சார், நீங்கள் சொன்ன விஷயம் அத்தனையும் உண்மையாக தான் இருக்குது. நாங்கள் இப்போ காட்டு கிளம்பிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு உடனே டெஸ்ட் அடிச்சு உங்களுக்கு எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு அதை நான் பார்த்து மெயில் அனுப்புகிறேன். 100 கோடி ரெடி பண்ணுங்க. இப்போ அர்ஜென்ட்டா 10C மட்டும் இடிமுருசு அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க.
ஐயோ thank you sir. Jai Sarguna.
என்ன?
அம்மா சுப்புலட்சுமி, நீ வந்த நேரம் மகாலட்சுமியே வந்த மாதிரி இருக்குமா. 10 வருஷம் கனவுமா. ஸ்ட்ரைட்டாக கம்பெனிக்காரனே ஃபோன் அடிக்கிறான். நீ என் கூட காட்டுக்கு வந்தேன்னு நினச்சிக்கா, டீல் முடிஞ்சிடும், பணம் கிடைக்கும், எல்லாரும் ஹாப்பியாக இல்லை. என்ன சொல்கிறீங்க?
எஸ்.
ப்ளீஸ்மா, நானும் வரேன்ல, நம்பி வா.
ஓகே.
இனி இடிமுசு கோடீஸ்வரன் தான்.
ஆமாமா.
அப்படி ஆகலன்னா இங்கே தான் சார் உங்களுக்கு சமாதி.
ஏ சைனா சந்தானம் புலி ஓடி போயிடலாம்.
டைகர் இடி டைகர் இடி இடி இடி.
தம்பி சிக்கிரிச்சரா, கேஸ்ல இருந்து தப்பிச்சிட்டோம்டா.
எப்படியும் மான் தானே.
தம்பி நீ இருக்கிற வரைக்கும் நான் ஜெயிச்சுட்டே இருப்பேன்டா.
அண்ணே நீங்க எனக்கு கடவுள் மாதிரி.
ஏய் ஏய், உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் மாதிரி மாதிரி சொல்லாதுன்னு. டேய், மட்டனை மான் மாதிரி சொல்லித்தானே நம்ம இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். தம்பி மான் கறிடா.
மட்டன்.
டேய் மான் கறிடா.
இல்லண்ணே மட்டன் தானே.
அடாடாடா, ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? இப்போ இது என்ன கறின்னு உங்களுக்கு தெரியணும், கொஞ்சம் பொறுங்க.
என்னென்ன பண்றான்?
ஆட மானா மாத்துவான் பாரு.
இங்க பாருங்க, இது சின்ன ஆடு, நீங்க சாப்பிடுறது பெரிய ஆடு.
நான் என்னடான்னா மான் கறி சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கேன். என் தம்பி என்னடானா ஆட்டுக்கறி சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறான். நீ என்னடான்னா பீஃப்னு சொல்லிக்கிட்டு இருக்க. மானே மூஞ்சி மேல பேத்து போடும் பாத்துக்க. நீ சொல்ற மட்டன் கறி கூட மான் கறி மாதிரியே சமைச்சிருக்கேன்டா.
மட்டனை எப்படி மான்கறி மாதிரி சமைக்க முடியும்? மான்கறியை தான் மட்டன் மாதிரி சமைக்க முடியும். மான்கறியா சாப்பிட்றியா? மான்கறி இருங்கடி, நல்லா உங்களை போலீஸ்ல மாட்டி விடுறேன். ஹலோ, மான்கறி சல்மான் கான் சாப்பிட்டா தான் அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
எவ சாப்பிட்டாலும் அரெஸ்ட் பண்ணுவோம்.
<laughs> அப்படின்னா எங்க ஊர்ல ஒரு சிங்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. சார் சார் சார், போனை வச்சிடாதீங்க சார். காட்டுல இருக்க சிங்கம் இல்ல சார், இந்த ஊர்ல ஈஸ்வர சிங்கம்னு ஒருத்தன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் சார்.
மான் கறியை நான் சாப்பிட்டேனா? Who is the black sheep? யார் சொன்னது?
மான சமைச்சதான் முதல் சாட்சி.
மானு கறியை உரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு, நான் தான் சமைச்சு கொடுத்தேன். டவுட் வந்து பீஃப் ஆன் கேட்டோம், பலார் நடிச்சுட்டே இருங்க.
தோலும் கொம்பு எங்க?
எனக்கு கேட்கல.
தோலும் கொம்பு எங்க மறைச்சு வச்ச?
நீங்க ஆட்டோ போட போறீங்களா?
இவங்க மான்கறி சாப்பிடுறதுனாலதான் மழை பெஞ்சா கூட மான்மார் கூட எடுத்துட்டு போறாங்க.
யோ, இதெல்லாம் சாட்சியா போயா.
இவங்க மான்கறியை சாப்பிட்டு இவங்க வீட்டுக்கு முன்னாடி யாராவது தும்முனா எங்களை மான்கரத்தை போஸ்ல அடிக்கிறாங்க.
அப்ப தம்பி sivakarthikeyan அரெஸ்ட் பண்ண மாட்டீங்களா? ஏன் சார் என் மூஞ்சில என்ன ஈவான்னு எழுதி வச்சிருக்கா? எல்லாருமே ஈஸியா அரெஸ்ட் பண்றீங்க. டேய் தம்பி வாடா
நீ இல்ல, உனக்கு எதிராக எந்த சாட்சியும் இல்ல, இவனுக்கு எதிராக 1000 சாட்சி இருக்கு.
கவலைப்படாத அண்ணனை பத்தி, சிங்கம் போய் சிறைய சீர்திருத்தும் போது. சார், இந்த கையில வாங்கின பணத்துக்காக என்ன காப்பாத்துங்க சார்.
நான் என்னப்பா செய்ய முடியும்? உன் தம்பி தான் போலீஸ்ல அந்த போட்டோ கொடுத்துட்டானே. 26 வருஷம் ஜெயில் கன்ஃபார்ம்.
அப்படி எதுக்குப்பா நீ வக்கீல் படிச்ச?
உன் போட்டோ தடவி இல்ல, ஒரிஜினல்னு ப்ரூஃப் ஆயிடுச்சு.
என்னடா பண்றது தம்பி? ஆட்டு தலையை எடுத்துட்டு போய் போட்டோ ஷாப்ல போய் மான் கொம்பை சொருகிற மாதிரி கிராபிக்ஸ் பண்ண அது உண்மையா போச்சு. நீதித்துறை டிக்கெட்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்குடா.
நீதித்துறை கிண்டல் பண்ணாத. இதுல இருந்து தப்பிக்க ஒரே வழிதான் இருக்கு. நீ காட்டுக்கு போய் ஒரு மானை புடிச்சிட்டு வந்து நான் வழக்க தான் வச்சிருந்தேன்னு கோர்ட்ல ஒப்படைச்சிடு. இந்த கேஸ உடைச்சிடலாம். காடா ஜெயிலா முடிவு பண்ணுங்க.
நீங்க பணம் வாங்குறீங்க?
அண்ணே, மான் மாதிரி அழகான ஒரு பொண்ணுண்ணே.
டேய், யாருடா நீங்க?
டேய், இப்பதானே சொன்னேன் மாதிரி சொல்லாதேன்னு.
பொண்ணுங்களை வலை போட்டு பிடிக்கிற கும்பல் நீங்க தானா? இருங்கடா, உங்களை போலீஸ்ல புடிச்சு குடுக்கறேன்.
தம்பி, எத்தனை போலீஸ் எத்தனை கேஸ், இது வேற பொம்பளை கேஸ் அவுத்துடுறா.
ஏய் பாத்து.
சுபு, எங்க போயிட்ட?
சர்க்குணம், அங்க ரெண்டு லூசுங்க காட்டுல வலை போட்டு பொண்ணுங்களா பிடிக்கிறாங்க.
ஐயோ,
அப்பா வா போலாம்.
உனக்கு ஒன்றும் ஆகல?
எங்க போயிருப்பாங்கோ?
அதுதானே சார் தேடி நான் கம்முன்னு வாங்க சார்.
எங்க போனாங்க?
இடி முரசு,
டேய் தம்பி, மான் கிடைச்சிருமாடா?
அதெல்லாம் கிடைச்சிரும் வாங்கண்ணே.
மானா மானா.
மட்டன் புழுக்கண்ணே.
அப்ப நேக்கு 26 வருஷம் கன்ஃபார்மா?
அண்ணே, அந்த ஆட்டு புழுக்கையை சுவாசிக்கும் போது என் அறிவுக்கும் திறந்துச்சுண்ணே. அந்த கேஸுக்கு ஒரே எவிடன்ஸு அந்த போட்டோ தான். அந்த போட்டோவை செட் பண்ணது நாம தானே.
ஆமா
அதே மாதிரி ஒரு ஆட்டை பிடிச்சி மான் கொம்பு சுருக்கி கோர்ட்ல ஒப்படைச்சு கேஸை உடைச்சிருவோம்.
தம்பி, ஆத்தா ஆடு வளர்த்தா பூனை வளர்த்தா, ஆனா இந்த ஆட்டு புழுக்கிலேயே உன் அறிவை வளர்த்துட்டாடா. டே டே என் செல்ல பண்ணி.
ஆ,
ஏ, உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
புலி உங்களை அடிச்சிருச்சோன்னு நினைச்சேன்.
அது எப்படி அடிக்கும்? என் கூட தான் சைனா முனீஸ்வரர் இருந்தார், அதான் எந்த குறையில்லாம வந்துட்டேன்.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
ஆமாப்பா.
ஒரு 5 கிலோமீட்டர் தான்டா
5 கிலோமீட்டரா?
ஓ,
நோ, 2 கிலோமீட்டர் டிஸ்கவுண்ட் பண்ணத்தான் நான் வருவேன்.
சார். 2 கிலோமீட்டர் நீங்கள் நடந்துட்டீங்கன்னு நினச்சிங்க, 2 கிலோமீட்டர் டிஸ்கவுண்ட் ஆகிடும். அப்புறம் வெறும் 3 கிலோமீட்டர் தானே சார்.
அப்ப போலாமே, கமான்.
நான் மூலம் சார் உங்களுக்கு
இவனை வச்சா டெஸ்ட் அடிக்க போற?
கேட்டுன்றா சார். ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறோம். அங்கே வந்து கலசத்தை கரெக்டாக டெஸ்ட் வச்சுருவீங்களா சார்?
இடிமுசு, என்னைய சந்தேகப்படுற? நான் எப்படி டெஸ்ட் அடிக்கிறேன்னு வந்து பாரு வா.
ஏய் சார் கோவம் வந்துச்சு, இதுக்கப்புறம் அவர்கிட்ட எதுவும் கேட்காது.
அதே ஆடுண்ணே. இந்தாங்க மான் கொம்பு.
தம்பி இருடா, காட்டெருமை ஒண்ணு புல்லட்ல வந்துகிட்டு இருக்குடா.
என்ன தைரியம் இருந்தா என் காட்டில் என் கண் எதிரே என் மானை நீ ஓட்டிட்டு போவ, உன்னை நான் வழி அனுப்பி வைக்கணும்.
சார் இது ஆடு சார்.
மானை பற்றி என்ன கிட்ட சொல்றியா? புள்ளி மான், புளு மான், கௌரி மான், எல்லா மானையும் பார்த்தவன்டா. ஏன் அந்த மானை கூட பார்த்துக்கிறேன். இது செம்பரி மான்.
செம்மறி மானா? என்னடா தம்பி?
அண்ணே, உங்க மூஞ்சியை பார்த்தாலே கோத்துன்னு தோணும் போல இருக்குண்ணே.
சார், கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு அப்புறம் ஃபாரஸ்ட் ட்ரெஸ் உங்களுக்கு சூப்பரா சூப்பரா இருக்கு சார்.
ம் ம்
மூஞ்சில சிரிப்பா பாரு, காட்டுல வளர்ந்த பன்னிமா இருக்கான்.
டேய் போடா, நில்லுப்பா. இந்த மூஞ்சி தான் ஜெயிலுக்கு போகிற மூஞ்சி.
சிட்டிக்குள்ள இருக்கிற போலீஸ் அப்படித்தானாலும் சீட்டிங் போலீஸ் இப்படியா? போங்கய்யா போங்க.
சீட்டிங்கை பற்றி இவன் பேச.
அப்புறம் கூடவே கூட்டி போய் அங்கே வேண்டிய கையேந்து வைப்பியா?
ரஹீம் எனக்கு கடவுள் மாதிரி இல்ல, கடவுள் தான். அது இந்த கிராமத்து மேல சத்தியம்.
போச்சுடா. ஏற்கனவே இந்த கிராமம் இவங்க எல்லாம் மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. இதுல நீ வேறயா? இங்க பாரு, நீ சம்பளம் வாங்கி கடன் அடைக்கிறதுக்குள்ள கடையை வட்டி மேலே வட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி பேரம் பேத்தி எடுத்துட்டு போயிடும்.
இதுதான் சாக்குன்னு ஓவரா ஓட்டுற, போது நிப்பாட்டு.
டேய் முத நீ நிப்பாட்றா, எல்லாம் நீ கொடுக்குற செல்லம் தான்டா. இங்க பாரு, உனக்கு கொடுக்க காசை என்கிட்ட கொடுத்துனாண்டா நீ யாரும் 500 1000 ஆக்கி 1000 10,000 ஆக்கி பல கோடி ஆக்கி பெரிய பிசினஸ் மேன் ஆயிருப்பேன்.
ஆமாண்டா, அந்த 4 லட்சம் ரூபாய்க்கு நல்லா தின்னு தின்னு பெருத்து பெரிய ஆள் ஆயிருப்ப.
அது வந்து
பெரிய ஆளாகிற மூஞ்சிய பாரு. டேய், சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சேராதுன்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, சின்ன பிள்ளை இல்லாம நேராக கடைக்கு போய் கடையில் காசாகி வீட்டுக்கு வரும், அதைத்தான் அப்படி சொல்றாங்க.
டேய், கேட்கிறவன் கேனப்பையில இருந்தா எரும மாடு கூட ஏரோப்ளேன் ஓட்டுமா?
எரும மாடே ஏரோப்ளேன் ஓட்டுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, எரும மாடே ஏரோப்ளேன் ஓட்டும் போது மனுஷன் நம்மளால முடியாது எதுவுமே இல்லை, அப்படி ஒரு தன்னம்பிக்கை வரக்காக சொல்றது.
அதாவது
ஐயோ சாமி, தெரியாதனமா வீட்டுக்குள்ள வந்துட்டு பேசாம இன்னும் ஒரு 30 நாள் என்னை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருங்க ப்ளீஸ்.
டேய், இவ்வளவு பேசுறிய, அந்த 2 லட்சம் ரூபாய் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கலாம்ல.
யாருதான் வேணானா சும்மா புரியாம பேசிக்கிட்டு வாங்கிக்க வாங்கி நானும் ஒத்த காலம் நிற்கிறேன். இவன் தான் வேணாம் வேணான்னு காலே இல்லாமல் நிற்கிறேன்.
ஏப்பா ரஹீம், இந்த கிறுக்கு பயலோட எப்படிப்பா காலத்தை ஓட்டிட்டு இருக்க?
வேற என்னங்கய்யா பண்றது?
டேய், அத்தராத்திரில் என்னத்தடா போட்டு விட்டுக்கிட்டு இருக்க?
தூக்கமே வரமாட்டேங்குது மாப்பிள.
மனசுக்குள்ளே பூத கண்ணாடி போட்டுக்கிட்டு ஊறவே உருன்னு பார்த்தா எங்கேருந்து தூக்கம் வரும்? ம், ஆமாம், இன்னைக்கு வெள்ளையில் என்னத்தை கண்டுபிடிச்ச?
இன்னைக்கு பொது உண்டியல் வச்சோம்ல மாப்பிள, யாராவது பணம் போட்டாங்களா இல்லையான்ற குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குடா.
எப்பா கடவுளே, டேய் உனக்கு பைத்தியமாடா பிடிச்சிருக்கு.
ஏண்டா போடுற அளவுக்கு யாருக்கிட்டுமே பணம் இல்லைன்னா எடுக்க வரவங்க ஏமாத்திர மாட்டாங்களா?
அதுக்கு என்ன பண்ணணுன்ற?
பணம் வரத்துக்கு ஏதாவது ஐடியா சொல்லணும்னா நோட்டை சொல்லிட்டு இருக்க.
டேய், அவன் அவன் பொண்ணு மேலே அடிமையாக இருப்பான், இல்லை போதை மேலே அடிமையாக இருப்பான், இல்லை பணத்துக்கு அடிமையாக இருப்பான். உங்கள் ஒக்க மக்க நீ மட்டும் ஏன்டா அந்த ஊரவே கட்டிக்கிட்டு இப்படி அடிமையாக இருக்கிற?
ஏ லூசே, நம்மக்கிட்ட தான் ஒரு பைக் இருக்குல்ல மச்சான், அதை வித்துடலாம்.
பைக்கு? டேய் ஏண்டா, காலேஜ் முடியும் போது கடைசியாக யாபகமாக இருக்கட்டும்னு உனக்கு அன்பாக கொடுத்த பரிசுடா அது.
அப்படின்னா ஒன்று பண்ணலாம் மச்சான், இந்த செயின் இருக்குல்ல, இதை வித்துடலாம்.
ஆ, அடா பாவி, அங்கே தொட்டு இங்கே தொட்டு கடைசியாக மெயின் மேட்டரே கை வைக்க பார்க்குறியேடா. டேய், இந்த கை செயினை பார்க்கும் போதெல்லாம் தீபா எவ்வளோ சந்தோஷப்படும் தெரியுமாடா. இந்த சந்தோஷத்தை குளிர் மொத்தமாக புதைக்க பார்க்குறியாடா நீ?
எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு மாப்பிள, என்ன பண்ணுறது, இந்த ஊரை நினைக்கும் போது அதை விட கஷ்டமாக இருக்குல்ல. டேய் ஒன்று பண்ணலாம், வண்டியை வித்துடலாம், இந்த செயின் அடமானம் வச்சிடலாம்.
என்னத்த யாரா அந்த ராத்திரியில் வர்றது? இவன் தானா?
வா நண்பா.
இந்தாடா, நீ கேட்டா 50,000 ரூபாய்.
ரொம்ப தேங்க்ஸ்ரா மாப்பிள. இதை கழட்டு மாப்பிள.
டேய், கலட்டி ஆகணுமா?
பணம் 50,000 கொடுத்துருக்கான்டா, கொடுக்கலன்னா உதப்பான்.
ஏண்டா என்னை எதுக்குடா இந்த ராத்திரி நேரத்தில் இங்கே வர வச்சிங்க?
அதை சொல்லவே முடியாது. இந்தாடா.
ஏன்டா?
என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே. என்ன பிரச்சனை சொன்னேன்னு வச்சுக்கவே, நீ வாயால் சிரிக்க மாட்ட, கையால் தான் சிரிப்ப.
ஏன்டா சொல்ல மாட்டீங்க? நீங்க கூப்பிட்டதும் வந்தேன் பாரு, என்ன சொல்லணும்?
டென்ஷன் ஆகாதடா. இவங்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, விடியறது கூட தெரியாது. சீக்கிரம் போய் தூங்குற வேலையை பாரு.
மேயிற மாட்டை நக்கிர மாடு எடுத்த கதையா இருக்குடா. தூங்குற நெருப்பி உட்கார வச்சுட்டு பேசுற பேச்சாடாது.
ஏண்டா என்னன்னு நீயாவது சொல்லி தொலையாண்டா.
நீயே சொல்லு போ.
என்ன நீயே சொல்லு? சொன்ன நீ அடிச்சு கொண்டு விடுவ. பேசாம வீட்டுக்கு போ. நான் போன்ல பேசுறேன்.
ஏண்டா 10 கிலோமீட்டர் நடுறத்துல எப்படியோ என்ன அலை வச்சிட்டீங்கடா. நல்லா இருங்கடா, ரொம்ப சந்தோஷம்டா. நான் வரேன்.
வரவே வேணாம். டேய், வீடை காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஏண்டா
என்னமோ குடி போற மாதிரி சந்தோஷமா இருக்க. காலி பண்றது ஓ வீட்டை தாண்டா.
இப்போதைக்கு அதை தானடா பண்ண முடியும்.
ஐயோ காந்தியவாதி, ஏன்
என்ன முதா திடீர்னு வந்து நிக்கிற? மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
அமுதாண்டாலே பிரச்சனை தானடா.
டேய் சுமாரா, என்ன பிரச்சனைன்னு கேட்கறேன்ல, சொல்ல.
எக்கச்சக்கமான பிரச்சனை. எந்த பிரச்சனையும் சொல்ல.
நீ எந்த பிரச்சனை வேணாலும் சொல்லு, ஊருக்குள்ள காந்தி அதுக்கிட்டே இருக்காது, தீர்த்து வைப்பாரு.
டேய் என்ன பிரச்சனையில வந்திருக்குன்னு தெரியலடா, முதல்ல அதை கேட்போம்டா.
கேளுப்பா.
சொல்லு சொல்லு, மறுபடியும் என்னாச்சு உனக்கு?
வீடு காலி பண்ற பிரச்சனை, கடங்கார பிரச்சனை, 5க்கும் 10க்கும் இல்லாம இப்ப தனியா நிக்கிறியா, அதுவே பிரச்சனை தான். இதை விட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இதெல்லாம் என்கிட்ட சொல்லாம மறைச்சது. பிரேம் கிட்ட நீ எவ்வளவு வாங்கியிருக்க?
ஒரு 8.5 லட்சம் வாங்கியிருக்கு.
அண்ணா கொஞ்சம் வாங்க. இதுல 1.5 லட்சம் இருக்கு. மீதி பணத்தை 2 வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துடுறோம்.
வட்டி இல்லாத காசுக்காகலாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாதுமா.
கொஞ்சம் சும்மா இருக்கியா? நாங்க வட்டி கொடுக்க மாட்டோம்னு உங்ககிட்ட சொல்லலையே.
தவணை தவறி போச்சுன்னா என்னம்மா பண்றது?
ஒரு நாள் தவறுனா கூட இந்த வீடு உங்களுக்கு தான்.
இந்த வீடா? ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா.
இன்னும் 2 வீடு வேண்டாம் எழுதி வாங்கிக்க.
நீயாச்சும் கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லிருக்கலாம்ல.
தெரிஞ்சாதானே சொல்றதுக்கு. இவன் மட்டும் எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊருக்குள்ள எவனுக்கும் தெரியாது.
யாருக்குமே தெரியக்கூடாதுடா.
ஆமா தெரியக்கூடாது. நேற்று திடீர்னு தோட்டத்தில் வந்து ஒரு குடிசையை போட்டியான். எதுக்குடா குடிசையை போறேன்னு ஒரு 100 தடவை கேட்டிருப்பேன், சொல்லவே மாட்டேன்ட்டியா. சோறு தண்ணி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டு குடி.
ரொம்ப சிறப்பா திருவிழாவை நடத்தணும். நம்ம ஊர்ல இந்துக்களுக்கு கோவில் இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு சர்ச் இருக்கு, முஸ்லிம்களுக்கு மசூதி இருக்கு. இப்படி மாறி மாறி திருவிழா வந்துகிட்டே இருக்கும். இந்த தடவை இந்துக்களுக்கு வந்திருக்கு. நம்ம ஊர் வழக்கப்படி வருஷா வருஷம் புது தர்மகர்த்தாவை தேர்ந்தெடுப்போம். இந்த வருஷம் யார் தர்மகர்த்தாங்கிறது இப்ப நமக்கு தெரிஞ்சிடும்.
இந்தாங்கப்பா.
இந்த வாட்டி கண்டிப்பாக உன் பேர் தான் வரும்.
மறக்காம எல்லார் பேரும் எழுதி போட்டிருக்கல?
ஊர்ல இருக்க எல்லார் பேரும் எழுதி போட்டிருக்கேன்ப்பா.
சரி, சாமி கும்பிட்டுட்டு ஒரு சீட்டை எடு.
இந்தாங்கப்பா.
இறைவா, என்ன சொல்லி வச்ச மாதிரியே உங்க பேர் வந்திருக்கு.
இன்ஷா அல்லாஹ்.
காப்பு கட்டி இந்த கோவில் திருவிழா முடியிற வரைக்கும் அம்மனுக்கு பண்ண வேண்டிய சாஸ்திர சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் நீங்க தான் செய்யணும்.
நான் எப்படிங்க இந்துக்கள் சாஸ்திர முறைப்படி பண்ண முடியும்? இந்துக்கள் எல்லாம் ஒத்துக்குவாங்களா?
அது ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? உங்க பையன் கொண்டு வந்த தண்ணியை நாங்கெல்லாம் குடிக்கலையா?
நாங்க உங்க மதத்தை பார்க்கலங்க, உங்க நல்ல மனசை தான் பார்க்குறோம்.
மதம் மனுஷங்களா உருவாக்குனது, கடவுள் இல்ல.
எல்லாம் ஆண்டவனோட கட்டளை. இல்லனா இந்த செம்புல இருந்து இத்தனை பேர்ல உங்க பேர் மட்டும் ஏன் வரணும்? தைரியமா எடுத்து நடத்துங்க. எங்களை விட நீங்க தான் நல்லா நடத்துவீங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அம்மனை மனசுல நினைச்சுக்கிட்டு முதல் பூஜையை ஆரம்பிங்க. நம்ம ஊர் வழக்கப்படி கும்பம் ஒரு நாள் தர்மகர்த்தா வீட்டுல இருக்கணும்.
ஆ ஆ சரி.
சாஸ்திர சம்பிரதாயப்படி அம்மனோட மனசு குளிர்ற மாதிரி பூஜை பண்ணி சந்தோஷப்படுத்தணும்.
ஆ சரிங்க ஐயா.
தைரியமா நடத்துங்க.
ஆ
நாளைக்கு காலையில விடியறதுக்கு முன்னாடி கலசத்தை எடுத்துட்டு ஆத்தங்கரைக்கு போய் அம்மனுக்கு மறு உருவம் கொடுத்து சாஸ்திர சம்பிரதாயப்படி பூஜை நடத்தி 3 ஊரு மேலதாளங்கள், 9 தீப்பந்தங்கள், 81 வானவெடிகள் வெடிச்சு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட கலசத்தை எடுத்து கோவில்ல வைக்கணும். இவரு தான் நம்ம ஊரோட பழைய தர்மகர்த்தா.
ஆ
சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் இவருக்கு நல்லாவே தெரியும்.
ஆ
உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா அவரை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்க. சலாம் அலைக்கும் பாய்.
அலைக்கும் சலாம் பாய்.
சொல்லுங்க பாய்.
ரொம்ப பக்குவமாயிட்டீங்க போல் இருக்கு.
இந்த ஊர் என்ன பக்குவப்படுத்திடுச்சு பாய்.
10 பேர் திருவிழாக்கு வரலான் இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். அவசியம் வரணும் பாய்.
யாருங்க ஃபோன்ல?
நம்ம கலாம் பாய் நான் கும்பத்தை தலையில வச்சு தூக்கிட்டு போறத அவர் பார்க்கணுமா? அங்கிருந்து 10 பேர் வராங்களாம்.
இந்த விஷயமா காலையில இருந்து எத்தனை ஃபோனு?
இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
எல்லாம் ஆண்டவனோட சித்தம். ஏங்க, எனக்கு ஒரு ஆசை திடீர்னு தோணுச்சு. கும்பத்தை கொண்டு போய் கோயிலில் வச்சதும் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் என் கையால சாப்பாடு போடணும். அதுக்கு எவ்வளோ ஆகும்?
என்ன ஒரு 20,000? நீ மனசுல நினைச்ச மாதிரி செய், சந்தோஷமா செய்.
சரிங்க, நான் பணம் தரேன். இப்பயே டவுனுக்கு போய் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க.
சரி, விளக்குல எண்ணெய் இருக்கா பாரு, திரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அம்மா.
பாத்திமா, யாரோ கூப்பிடுறாங்க பாரு.
ஆ சரிங்க. காதர், எப்படிப்பா இருக்க? இத்தனை நாளா எங்களெல்லாம் மறந்துட்டு எங்கப்பா இருந்த?
காதர், நல்லா இருக்கியா? வந்த புள்ளைய வாசல்லையே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்கியே, உள்ள வாப்பா.
நல்லா இருக்கேன் பாப்பா.
வாப்பா.
ரஹீம் எங்கப்பா?
நம்ம ரஹீம் ஊருக்கு போயிருக்கான்ப்பா.
நம்ம வீட்டு பக்கத்து வீட்டுல இருந்தாலே ஐயர் பொண்ணு காமாட்சி, அவ அன்வரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாப்பா. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மனப்பிரச்சனையா, அதை சமாதானப்படுத்திட்டு வரேன்னு போயிருக்கான்ப்பா.
காதர், இத்தனை வருஷமும் நீ எங்கேயா இருந்த?
காஷ்மீர்ல போய் செட்டில் ஆயிட்டோமாப்பா.
ஏதோ கோபத்துல சொன்னதை மனசுல வச்சுக்கிட்டு யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு போயிட்டேப்பா.
அதெல்லாம் விடுப்பா, முதல்ல சாப்பிட வா, அப்புறம் பேசுவோம்.
பையனுக்கு ஏதாவது சீக்கிரம் கொண்டா போ.
என் கையால சாப்பாடு போட்டு எத்தனை நாள் ஆச்சு. சாப்பிடுப்பா.
நல்லா பரிமாறுமா. என்னப்பா என்ன இது?
பார்த்து குடிக்கலாம்ல.
ஏன்பா?
இந்நேரம் எல்லாம் தயாரா இருந்திருக்கணுமே.
எழுந்த மாதிரியே தெரியலங்க ஐயா.
4-5 நாளா ராத்திரி பகலமா ஒரே வேலை, அதனால அசந்து தூங்குறாங்களோ என்னமோ.
ஐயா, இது ரஹீமோட வீடு தானே?
ஆமா.
பட்டாசு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க,
அதை வாங்கிக்கோங்க. தாயி, உள்ள போய் பாருமா.
சரிப்பா.
இருக்கையா, கும்பத்தை எங்கய்யா வைக்கிறது?
இப்போதைக்கு கும்பத்தை எடுத்து ரூம்ல பூட்டி வைங்க. ரஹீம் எங்கப்பா போயிருக்காப்ல?
அவங்க மொத இருந்த ஊருக்கு போயிருக்காங்கப்பா.
கும்பத்தை வச்சு 7 நாள் ஆகுதுங்க. ஏதாவது ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
என்ன ஏதுன்னு ரஹீமையே ஒரு வார்த்தை கேட்டுருவோம்.
அதுக்காகத்தான் நான் நம்ம தீபாவை அனுப்பி வச்சிருக்கேன். இப்ப ரஹீம் வந்துருவாப்ல. வா ரஹீம். இத்தனை வருஷம் காத்தாகி இருந்த மனசு இப்ப கல்லா கனத்து போச்சுப்பா. என்ன பண்றதுன்னே தெரியல.
இப்ப என்னையா சொல்ல வரீங்க?
உங்க வீட்டுல நடந்த சாவுக்கு சாமியே காரணமாயிடுச்சு. அதை என்னால ஜீர்ணிக்க முடியலப்பா.
ஐயா, சாமி காரணமாயிடுச்சுன்னு வருத்தப்படுறது தப்புங்கய்யா. ஒரு கெட்டவன் சாமியை காரணமாக்கிட்டான்றதான் சரி.
அது என்ன வரதாலும் சரி ரஹீம், உன்னை இழக்க நாங்க தயாரா இல்ல.
அதுக்காக வீட்டுல வச்சிருக்க கும்பத்தை திருப்பி எடுத்துட்டு போறேன்னு சொல்ல வரீங்களா?
அது
சாமி கொடுத்த வாக்க மாத்த வேண்டாம். விதி மதிக்கிறவனை தான் மிதிக்கும், மிதிக்கிறவனை மதிக்கும். இந்த திருவிழாவை நான் தான் நடத்துவேன். நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
நல்லா கேட்டீங்களப்பா? ரஹீம் விருப்பப்பட்ட மாதிரி திருவிழாவை சந்தோஷமா நடத்துங்க.
எங்கிட்டு போனாருன்னு தெரியல. வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே.
நம்ம பிரேம் தம்பியை பார்த்தீங்களா?
பிரேம் வந்து ஒரு முக்கியமான வேலையா ஊருக்கு போயிருக்கனே, வரத்துக்கு 2 நாள் ஆகுண்ணே.
அப்படிங்களா?
ஆமாண்ணே. ஏதாவது விசேஷமாண்ணே?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. 2 நாளா இந்த பக்கம் ஆளை காணுமேன்னு கேட்டேன்.
வந்த உடனே உங்களை பார்க்க சொல்றேன்.
சரிங்க.
சரிண்ணே, வாங்க.
உடம்பு சரியில்லையா, கையில காசு இல்லாம ஆஸ்பத்திரி கூட கூட்டிட்டு போகாம இருக்கேன். நம்ம வெள்ளைக்கு வந்த நிலைமையை பாத்தியாத்தா? இப்படியே போனா நம்ம ஊரோட நிலைமை என்ன ஆக போதோ தெரியல.
சாமான் வாங்க கூட கையில காசு இல்ல. பிரேம் தம்பி கிட்ட தான் கேட்கலான்னு இருக்கேன்.
நம்ம ஊர் ஜனங்களோட சிலுசிலுப்பும் சந்தோஷமும் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கெல்லாம் பண நெருக்கடி தான் காரணம். சகாயத்தோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம நம்ம ரஹீம் தான் பணம் கொடுத்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சிருக்கா. ரஹீம்
ஐயா வாங்கய்யா.
ஏதோ பலமான யோசனையில இருக்க, என்ன?
எல்லாம் நம்ம ஊரை பற்றி தாங்கய்யா. நம்ம ஊர் ஜனங்க கை செலவு கூட காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்கய்யா. ஒரு 2-3 மாதம் அப்படி இப்படின்னு தள்ளிட்டோம்னா வச்சிருக்க வெள்ளாம கைக்கு வந்துருங்கய்யா.
அது வரைக்கும் என்னப்பா பண்ண போறோம்?
நம்ம ஊருக்கு ஒரு பொது உண்டியல் வைக்கலான்னு இருக்கிறேங்கய்யா.
பொது உண்டியலா?
ஆமாங்கய்யா. பொது உண்டியல்னா அதில் விருப்பப்படுறவங்க பணத்தை போடலாம், தேவைப்படுறவங்க தேவையான பணத்தை எடுத்துக்கலாங்கய்யா.
ரொம்ப சந்தோஷம்.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, போடுறது யாருன்றதும் தெரிய வேண்டாம், எடுக்கிறது யாருன்றதும் தெரிய வேண்டாங்கய்யா.
நல்ல யோசனையா இருக்கே.
கஷ்டத்தை வெளியில காட்டுறதே தப்புன்னு நினைக்கிற நம்ம ஜனங்களுக்கு இந்த மாதிரி பொது உண்டியல் தாங்கய்யா கரெக்டாக இருக்கும்.
ரஹீம் சொல்றது நல்ல யோசனை தான். இது மட்டும் ரஹீம் சொல்ற மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம ஊரோட பெருமை ஒரு படி மேலேயே போயிடும்.
சரியா சொன்ன.
அது மட்டும் இல்லாம இந்த உலகத்துக்கே முன்மாதிரியா இருக்கிற இந்த வெள்ளை கிராமம் பிரேம் கிட்ட கையேந்துறது எனக்கு சரியா படலைங்கய்யா. நம்ம ஜனங்களை நாம தாயா பாதுகாக்கணும். இது எல்லாத்துக்கும் ஒரே முடிவு பொது உண்டியல் வைக்கிறதான்.
ஏன்பா ரஹீம், அது என்ன உனக்கு மட்டும் புதுசு புதுசா தோணுது?
ம் ம் நல்ல யோசனை தான். உடனே அதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு.
சரிங்க, உடனே பண்றேங்க.
வரேன்ப்பா.